அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கல்விறகு யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்றைய இந்து தமிழ் திசையில் உள்ள ஒரு சில நியூஸ் பார்த்துட்டு, அதாவது நம்ம வெப்சைட்டில் பார்த்துருந்தோம், அதை தவிர உள்ள சில நியூஸ்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்றைய தினமணி மற்றும் இந்து தமிழ் திசையில் உள்ள நியூஸ்களை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் இந்த வீடியோ கீழே Test link இருக்குது, அதை அட்டன் பண்ணி பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு வெற்றியை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கும் நடப்பு நிகழ்வுகள். அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா முதல் நியூஸ் வந்து டிக்டாக் வீடியோக்களுக்கு உயர்நீதிமன்ற கிளை வந்து தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. டிக்டாக் மற்றும் பிராங்க்ஸோ எனப்படும் குறும்பட வீடியோக்களுக்கு தடை விதித்துள்ளது. எது அப்படின்னா உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து உத்தரவிட்டது. அது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்குவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து மரகதம் சந்திரசேகர் அவங்கள பற்றி போட்டிருக்காங்க. இவங்க வந்து மொத்தம் 8 முறை எம்பியாக இருந்திருக்காங்க. 5 முறை மக்களவை உறுப்பினராகவும் 3 முறை மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருந்திருக்காங்க. ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, லால் பகதூர் சாஸ்திரி, ஜவஹர்லால் நேரு ஆகியோர் அமைச்சர்களில் இடம்பெற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளரான இவங்களை ஆதரிக்கும் போது தான் மே 1991 மே 21 ராஜீவ்காந்தி படுகொலைக்கான ஆளானார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து நேற்று தினமணிலே நம்ம அந்த நியூஸை பார்த்தோம். தினத்தில் வந்து நேற்றைய தினத்தில் வந்து இப்படி ஒரு இது போட்டிருக்காங்க. அதாவது என்னென்னா, இந்தியாவுக்கு 24 ஹெலிகாப்டருக்கு அமெரிக்கா ஒப்புதல். அந்த கடற்படை நீர்மூழ்கி கப்பல்களை அழிக்கிறதுக்கான ஹெலிகாப்டர்களை வந்து விற்க ஒப்புதல்னு பார்த்தோம். அதோட பெயர் வந்து கொஞ்சம் வித்தியாசமான போட்டிருக்காங்க. இதில் MH16 Romeo Seahawk அப்படிங்கிற ஒரு பேர் போட்டிருக்காங்க. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். ஏன்னா இப்படி ரோமியோ சீஹாக்னு கொடுத்தா அது வேறு ஏதோ என்னமோ நினச்சிடக்கூடாது, அதுக்காக சொன்னேன். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து இன்றைய தினமணி நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான நியூஸ், அடிக்கடி கேட்கக்கூடிய நியூஸ் வந்து இப்போ ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல் மலைப்பூண்டுக்கு வந்து புவிசார் குறியீடு தகுதி கிடைத்துள்ளது. மொத்தம் 700 வகையான பூண்டு வகைகள் இருக்குது. இதில் தனி சுவை மற்றும் மருத்துவ பண்பு கொண்ட கொடைக்கானல் மலைப்பூண்டுக்கு இந்த இது கிடைச்சிருக்கு. இதை பார்த்தீங்கன்னா மொத்தம் உஷா, அதாவது தெரசா மகளிர் பல்கலைக்கழக உயிரி தொழில்நுட்பத்துறை தலைவர் ஏ உஷாராஜ நந்தினி அவங்க மேற்கொண்ட இது காரணமாக இது கிடச்சிருக்கு. அதெல்லாம் கேட்குறாங்களா என்னன்னு தெரில, இதை தெரிஞ்சுக்கணும். இதோட பெருமை என்னென்னா, மிகவும் மருத்துவத்தன்மை வாய்ந்தது இது இந்த பூண்டு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இதுக்கும் கிடச்சிருக்கு. அது என்னென்னா தஞ்சாவூர் வீணை, அதுக்கு வந்து புவிசார் இது அண்மையில் கிடச்சிருக்கு. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கிடச்சிருச்சு. இது வந்து நம்ம சரியாக தெரியாமல் இருக்குது. இந்த ரெண்டு இதையும் நமக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
அடுத்த நியூஸ் வந்து ரொம்ப முக்கியமான நியூஸு, தெரிஞ்சு வைக்க நியூஸு. நம்ம மாநில தேர்தல் ஆணையரான மாலிக் ஃபெரோஸ்கான் அவர் வந்து ஓய்வு பெற்றிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இவரோட வயது 65 வயது ஆனதுனால இவர் ஓய்வு பெற்றிருக்காரு. ஆனால் புதிய ஆணையர் வந்து இப்போ தேர்தல் நடந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கிறதுனால தேர்தல் முடிவடைந்த பிறகு புதிய ஆணையர் நியமிப்பார் அப்படின்ட்டு இந்த நியூஸ் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து பிரதமர் மோடிக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தின் உயரிய விருது அளிக்கப்பட்டுள்ளது. அப்புறம் இது வந்து என்ன விருதோட பேருனா ஜயீத் பதக்கம் அப்படின்னு அதோட பெயர். இது வந்து அந்த நாட்டின் உயரிய விருதாக கருதப்படுவது. இது எதுக்காக வழங்கியிருக்காங்கன்னா, இந்தியாவுக்கும் ஐக்கிய அமீரகத்துக்கும் இடையில் உள்ள நல்லுறவை மேம்படுத்த முக்கிய பங்கு வகித்ததனால் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய அமீரகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோட இளவரசர் வந்து தெரிஞ்சுக்கிடுவோம். அபுதாபி இளவரசர் முகமது பின் ஜயீத் அவர் வந்து தன்னுடைய சுற்றுரை பக்கத்தில் இதை எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்தியாவும் வரவேற்பு தெரிவித்துள்ளது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து வட்டி விகிதத்தை குறைத்தது ஆர்பிஐ. அதாவது 0.25% வட்டி விகிதத்தை குறைத்திருக்கு. இது என்னன்னா ரெப்போ ரேட் என்பதும் ரிசர்வ் வங்கி வந்து மற்ற வங்கிகளுக்கு அளிக்கும் வட்டி விகிதம் வந்து அந்த ரெப்போ ரேட் இதை வந்து 0.25% வந்து குறைத்துள்ளது. இதனால் கடன் வாங்கினவங்களுக்கு வந்து அவங்களோட சதவீதம் வந்து குறையும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் வந்து உச்ச நீதிமன்றத்துக்குள்ள இடம்பெறுமா அப்படின்ட்டு ஒரு கேள்விக்குறி இருக்குது. அதாவது வந்து ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அந்த வழக்கில் வந்து கொலிஜியம் எடுத்த முடிவுகளை வந்து தவறாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அது வந்து 2009லேருந்து இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. டெல்லி உயர்நீதிமன்றம் வந்து இதை வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து அறிவுறுத்துவது என்னன்னா, கண்டிப்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் இந்த தகவல்களை வெளியிடலாம் அப்படின்னு. ஆனால் அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வந்து வாதாடிக்கிட்டு இருக்கு. இந்த இது கேஸ் வெளியே வந்துச்சுன்னா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது எதிர்பார்ப்பு உள்ள கேஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்குவோம். அது சில நாட்களில் தீர்ப்பு வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நியூஸ் வந்தாலே பிறகு பார்க்கலாம் அதை பற்றி டீட்டெயிலாக. அடுத்து வந்து நம்ம கொஞ்ச நாளைக்கு பார்த்த நியூஸ்னா, அதாவது ராஜஸ்தான் ஆளுநர் கல்யாண் சிங் வந்து தேர்தல் நடவடிக்கை நடத்தை விதிமுறைகளை மீறி பாஜக தொண்டர்களை வந்து தொண்டர்கள் மாதிரி ஒரு பேச்சு பேசியிருந்தார். அதற்கு கண்டனம் இருந்துச்சு. இப்போ வந்து குடியரசுத் தலைவர் அவருக்கு நடவடிக்கை எடுக்க தேர்தல் ஆணையத்திற்கு பரிந்துரை செய்துள்ளது. அதுவும் இல்லாமல் உள்துறை அமைச்சரகத்துக்கும் தகவலை தெரிவித்துள்ளது.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் நம்ம பார்த்தோம். 1990ல் வந்து ஹிமாச்சல பிரதேச ஆளுநர் இருந்த குஸ்தார் அகமது தன் மகனை ஆதரித்து பிரச்சாரம் செய்ததால் தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவித்தது. அதுக்கப்புறம் அவர் தன்னோட பதவியை ராஜினாமா செய்தார். அதையும் நம்ம அன்னைக்கு பார்த்தோம். இதை தெரிஞ்சு வச்சுக்கிற நியூஸு. அடுத்த நியூஸ் பார்க்கலாம், கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒரு ரொம்ப முக்கியமான நியூஸ், இந்திய கடற்படைக்கு அதிநவீன 6 நீர்மூழ்கி கப்பல்கள் கட்டமைக்கப்படுகிறது. இதோட மொத்த மதிப்பீடு பார்த்தீங்கன்னா 45,000 கோடி. இதை பார்த்தீங்கன்னா இந்தியா மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்கள் சேர்ந்து கட்டமைப்பு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான திட்டத்தை சமர்ப்பிக்க கோரி வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அறிக்கை இது அறிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் இந்திய நீர்மூழ்கி கப்பல்கள் இது வந்து எந்த திட்டத்தின் கீழ் செயல்படுகிறதுன்னு கேட்கலாம். அது வந்து ரொம்ப முக்கியமானது. மொத்தம் பார்த்தீங்கன்னா திட்டம் 75 அப்படின்ற ஒரு திட்டத்தின் கீழ் மொத்தம் 6 ஸ்கார்பின் வகை நீர்மூழ்கி கப்பல்களை நீர்மூழ்கி கப்பல் இதை வந்து செய்கிறாங்க. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம், ஏன்னா கண்டிப்பாக இதை பற்றி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து பிரான்ஸை சேர்ந்த கட்டுமான நிறுவனத்தால் வடிவமைக்கப்பட்ட இந்த நிறுவனம் நீர்மூழ்கி கப்பல்கள் எந்த இடத்துல கட்டப்படுகிறதுனா மாலகன் கப்பல் கட்டும் தளம் மும்பையில் இருக்குது. அங்கே வந்து கட்டுறாங்க. எல்லாமே முக்கியமான கொஸ்டின் தான், எதுனாச்சும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம இதை பார்த்துக்கிட்டு இருப்போம். இதுக்கு அடுத்து ஒரு திட்டம் இருக்குது பாருங்க. திட்டம் 75(1) கீழ் இன்னும் புதிய 6 கப்பல்கள் திட்டம் இது செய்யறதுக்கு திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் அதுக்கான ஒப்புதல் அளிக்கவில்லை. ஆனால் அதுக்கு மறுபடியும் செய்வாங்க அப்படின்ட்டு ஒரு நியூஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 21,000 கோடி மதிப்பில் கடற்படைக்கு 111 ஹெலிகாப்டர் வாங்கவும் கொள்முதல் செய்யப்படவும் உள்ளது. இத்தனை நியூஸ் இருக்குது. இதை எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். எந்த நியூஸ் இருந்தால் எப்போனாச்சும் கேட்கலாம். நம்ம ஒரு நியூஸை மட்டும் படிச்சுட்டு போகக்கூடாது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து தாயின் உயிரை காக்க நீதிமன்றத்தின் அனுமதி என்று கருவை கலைக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு அளித்துள்ளது. இது வந்து மும்பை உயர்நீதிமன்றம் செஞ்சிருக்கு. அது எத்தனைன்னா 20 வாரத்துக்கும் மேற்பட்ட கருவை செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு இது இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து பிரீமியர் லீக் போட்டி, அதாவது இங்கிலாந்தில் நடைபெறும் பிரீமியர் லீக் கால்பந்து போட்டியில் மான்செஸ்டர் சிட்டி அணி வந்து மீண்டும் முதலிடத்தை பிடித்துள்ளது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து லாலிகா போட்டியின் ஒரு பகுதியாக மெஸ்டாவில் நடைபெற்ற போட்டியில் ரியல் மாட்ரிட் அணி வந்து லெவன்சியா அணியிலும் வலென்சியா அணியிலும் வீழ்த்தியுள்ளது. இது வந்து இந்த அணியின் முதல் தோல்வி அப்படின்ட்டு கருதப்படுகிறது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து ஃபிஃபா கால்பந்து தரவரிசை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து 101வது இடத்தில் இந்தியா இருக்குது. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 1213 19 புள்ளிகளுடன் இந்தியா வந்து 18வது இடத்தில் இருக்கிறதாக ஆசிய நாடுகளில் பட்டியலில் வந்து 18வது இடத்தில் இருக்கிறதாக நியூஸ் இருக்குது. இதை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஆசிய நாடுகள்லேருந்து கேட்கறதுக்கான நம்ம ஃபுல் தரவரிசை கேட்டு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆசிய நாடுகளுக்கு கேட்டாங்கன்னா இதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து மற்ற நாடுகள்லாம் ஈரான் 21வது இடமும், ஜப்பான் 26, தென்கொரியா 37, ஆஸ்திரேலியா 41, கத்தார் 55வது இடங்களில் உள்ளது. இப்போ ஃபஸ்ட் இடம் வந்து ரொம்ப முக்கியமும் ஃபஸ்ட் இடம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெல்ஜியம் முதல் இடத்துலையும், பிரான்ஸ், பிரேசில், இங்கிலாந்து, குரோசியா அதுக்கு அடுத்த இடங்கள்ல இருக்குது. அதை முதல்ல ரெண்டு இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்தியா இதை தெரிஞ்சு வச்சுக்கிறோம். இது வந்து ரொம்ப முக்கியமானது. பெல்ஜியம் மற்றும் பிரான்ஸ் ஃபஸ்ட்டு ரெண்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் குரோசியாவும் கேட்கறதுக்கான இது, ஏன்னா போன கால்பந்து போட்டியில் குரோசியா பயங்கரமான முன்னேற்றம் அடைஞ்சு வந்துச்சு. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5வது இடத்துல குரோசியா இருக்குது. இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம், கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து நேற்று நம்ம நியூஸ் பார்த்த நியூஸ் குவாய்டாவுக்கு எதிராக சட்ட பாதுகாப்பை ரத்து செய்த வெனிசுலா அரசு, இது நம்ம பார்த்தோம். இதற்கு வந்து ஐரோப்பிய யூனியன் வந்து கண்டனம் தெரிவித்துள்ளது. அந்த இது மிகவும் தவறான விஷயம் அப்படிங்கிற கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அது யார் தெரிவித்ததுன்னா ஐரோப்பிய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர் ஃபெடரிகா மோகனேரி அப்படிங்கிறவங்க செஞ்சுருக்காங்க. இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான நியூஸ் கேட்கறதுக்கான வாய்ப்பு உள்ள நியூஸ் என்னன்னா, 5G சேவையை தொடங்கியது தென்கொரியா. உலக அளவில் யார் தொடங்குறதுன்ட்டு பயங்கரமான போட்டி இருந்துச்சு. முதல்ல ஏப்ரல் 5ஆம் தேதின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 2 நாட்கள் முன்னாக புதன்கிழமை இரவு 11 மணிக்கு தொடங்கியிருக்காங்க தென்கொரியா. அமெரிக்கா, சீனா, ஜப்பான், தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கு தான் இந்த போட்டி இருந்துச்சு. இந்த தொடங்கியிருக்க நிறுவனம் பேர் 2 இருக்குது. இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். அது 2 பேர் என்னன்னா எஸ்கே டெலிகாம், அடுத்து கேடி மற்றும் எல்ஜி you+ ஆகியவை இந்த சேவையை தொடங்கியுள்ளன. இந்த இதை ரெண்டு இதையும் தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் கத்தார் நாட்டில் வந்து இது ஏற்கனவே இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே அந்த நாட்டு மக்கள் பயன்படுத்தி கொள்வதற்கான வசதிகள் இல்லை. அதுக்கடுத்து ஜப்பானில் இந்த வருஷம் ஒலிம்பிக் போட்டி நடத்துறதுக்கு முன்னாடி 5G சேவையை தொடங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக அங்கே உள்ள தகவல்கள் சொல்வது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து கடல் கொள்ளையர்களுக்கு எதிராக சீனா வந்து ஏவுகணை கப்பலை செஞ்சுள்ளது. அது என்னன்னா அரபிக்கடல் மற்றும் இந்திய பெருங்கடலில் கடற்கொள்ளை தடுப்பதற்காக ஏவுகணை தாக்குதல் திறன் கொண்ட போர்க்கப்பலை சீனா அனுப்பியுள்ளது. இதற்கு கேட்கறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். அடுத்து வந்து விமான சேவையில் கூடுதலாக 14 விமானங்களை விஸ்டாரா ஏர்லைன்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து வெளியிட்டுள்ளது. இந்த விஸ்டாரா ஏர்லைன்ஸ் வந்து இதோட என்ன முக்கியத்துவம்னா 14 விமானங்களை இது செஞ்சாலுமே அது உள்நாட்டு சேவையில் எக்ஸ்ட்ரா செஞ்சிருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் வந்து சர்வதேச விமான சேவை அறிவிப்பை வெளியிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறதுனால இந்த அறிவிப்பு வந்து இப்போ வெளியிட்டிருக்க இந்த 14 விமானங்கள் அறிவிப்பு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனால் இந்த நியூஸ் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து நம்ம மைக்ரோமேக்ஸ் நிறுவனம் வந்து ஸ்மார்ட் ஃபோன் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ளது தெரியும். இப்போ வந்து பேட்டரி வாகன உற்பத்தியில் வந்து ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுவோம், கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து ஆதிச்சநல்லூரில் கிடைத்த கிமு கிடைத்தவை வந்து கிமு 900 ஆண்டுகளுக்கு முன்பே அப்படின்ட்டு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் மத்திய அரசு வந்து ஒப்புதல் அளித்துள்ளது. இது வந்து ஃபஸ்ட்டு கார்பன் டேட்டிங்க்கு ஃபஸ்ட்டு வெளியிட்டிருந்தாலுமே அதை கரெக்டாக செய்யாதனால உயர்நீதிமன்றம் வந்து கண்டனம் தெரிவித்து இது கேட்டப்போ இந்த விஷயங்களை கூறியுள்ளது. ஒரு பொருளின் வயது வந்து கிமு 905 என்றும் மற்றொன்றின் வந்து கிமு 791 என்றும் கிடைத்து செய்கிறது. இதற்கு காலம் ஆய்வறிக்கை தயாரிக்கிறதுக்கு கால அவகாசம் தேவை என்று மத்திய அரசு கூறியுள்ளது. அதுக்கப்புறம் சிவகளையில் கண்டெடுக்கப்பட்ட தமிழ் பிராமி எழுத்துக்கள் கிமு 395 ஆண்டுகளுக்கு பழமையானவை அப்படின்ட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். இதில் இன்னொரு இது முக்கியமானது என்னென்னா, ஒரு அகழ்வாய்வு நடந்து வெளியிடுறதை வந்து உயர்நீதிமன்றத்தில் கேட்டு அதுக்கப்புறம் இவ்வளோ போராடி பெற வேண்டியதாக இருக்குது. அவங்க எத்தனையோ வருஷங்களில் நடத்திட்டு இருக்காங்க, அகழ்வாய்வு நடத்திட்டு இருக்காங்க. இது வந்து இதை நம்ம என்ன சொல்கிறோன்னு தெரில. அடுத்த நியூஸ் பார்க்கலாம். அடுத்து வந்து இன்றைய நியூஸ் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சின்ன நியூஸில் வந்து ஒரு 2 நியூஸ் பார்த்தேன். அந்த 2 நியூஸ் ஒரே நியூஸ் வந்து 2 விதமாக போட்டிருக்காங்க. அது கொஞ்சம் தாக்கம் ஏற்படுத்துச்சு. அதை பற்றி நான் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஹார்திக் பாண்டியா வந்து ஒரு பேட்டி அளிச்சிருக்காரு. அது என்னென்னா, இந்த அவர் வந்து ஒரு பெண்களை வந்து சர்ச்சைக்குரிய கருத்து சொன்னதுனால அவரை பதவி விட்டு இது செஞ்சாங்க, போட்டியிலேருந்து நீக்கினாங்க. அதனால் கொஞ்சம் 7 மாதமாக போட்டி இல்லாமல் இருந்தார். அதை பற்றி பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, 7 மாதங்கள் வந்து கடந்த 7 மாதங்கள் எனக்கு மிகவும் கடினமான காலகட்டமாக இருந்தது. அவ்வளவு எளிதாக அமையவில்லை. என்ன என்ன செய்ய வேண்டும் என்று கூட தெரியாமல் இருந்தேன் அப்படின்னு போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பேட்டிங் பயிற்சியில் மூழ்கினேன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, பயிற்சிகளிலே மூழ்கி இருந்தேன் அப்படின்ட்டு ஒரு டைட்டிலு. இது வந்து நேர்மறையான இது, நேர்மறையான எடுத்துக்கிறது இது. அடுத்த நியூஸ் பார்ப்போம். இது வந்து தினமணியில் உள்ளது. காயமற்ற 7 மாதங்களில் என்ன செய்வது என்றே தெரியாமல் இருந்தேன். இதுதான் நம்மளோட இது. நம்ம ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்மளோட இது. என்ன செய்வது என்றே தெரியாமல் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கும் 7 மாதங்கள் பேட்டிங்லேயே மூழ்கி இருந்தேங்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. நேர்மறையாக வந்து சிந்திக்கணும். பேட்டிங்லேயே மூழ்கி இருந்தேன் அப்படின்ட்டு நமக்கு வந்து தப்பு செஞ்சால் தான் கஷ்ட காலங்கள் வரும்னு இல்லை. நம்ம சரியாக போய்கிட்டு இருக்கும்போதே ஏகப்பட்ட சூழ்நிலைகள் நம்ம சூழ்ந்து வரும். அந்த நேரங்களில் நம்ம எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம மைண்டை பாசிட்டிவாக வச்சுக்கிற பொறுத்து நம்ம அடுத்தடுத்து செய்யலாம். இந்த நியூஸை விட்டுருங்க, இவரை செஞ்சது தப்பா ரைட்டா பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை, அது தவறு தான். அது கண்டிப்பாக நம்ம இந்த இது பாசிட்டிவ் மற்றும் நெகட்டிவ் எனர்ஜியை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத மட்டும் எந்த ஒரு நேரத்துலையும் பாசிட்டிவாக மட்டும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறதுக்காக சொன்னேன். அடுத்து அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைய நியூஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த இதை உங்களுக்கு பிடிச்சிருந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்து இது டெலிகிராம் குரூப் க்ரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு போட்டிருந்தோம். இன்றைக்கி மத்தியானம் வந்து ஒரு வீடியோ போட்டு அதில் டெலிகிராம் குரூப் க்ரியேட் பண்ண போகிறோம். அடுத்து திங்கட்கிழமை வந்து அந்த ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆகும். அதில் உங்களுக்கு செஞ்சுக்கலாம். அந்த என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஷெட்யூல் போட்டு அதை பார்த்துக்கலாம். உங்களோட கருத்துக்களை கீழே தெரிவிங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.